வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். ஆசான் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் என்னுள் சூக்குமமாக இருந்து வழி நடத்துவாராக. இருபத்தெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக இன்றைய சிந்தனை மெய் விளக்கம். மகரிஷியோட வேள்வி தினம் இன்று. அந்த வேள்வி தினத்தில் சிறப்பான ஒரு தலைப்பு கொடுத்திருக்காரு பாருங்க, மெய் விளக்கம். மெய் என்றால் என்னன்னா உண்மை. உண்மையை பத்தி பற்றி யாராலும் எவராலும் எப்பொழுதும் ஒரே கருத்து தான். பொய்யுக்கு தான் பல முகங்கள் தேவைப்படும், ஆனா உண்மைக்கு ஒரே முகம். யார் எப்படி சொன்னாலும் உண்மை ஒன்றுதான். அப்ப அந்த மெய்யை பற்றி விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, விஞ்ஞான அறிவு வளர்ச்சி பெற்றுவிட்டால் மாத்திரம், விஞ்ஞான அறிவு வளர்ச்சி பெற்றுவிட்டால் மட்டும் மனிதனோட உயர்வு இருக்காது. அந்த விஞ்ஞானத்துல அனைத்தும் மனிதன் உணரலாம், ஆனா இறைவனை பற்றி உணர முடியாது. உணரலாம், ஆனா எந்த அளவுக்கு அவனால முடியும்? சொல்றாங்களா, புலன் அறிவோடு மனித மனம் இணைந்து செயல்படுறதுனால அந்த மெய்யை உண்மையை அவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. நம்ம விஞ்ஞானிகள் ஏற்றம் பெற்ற இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அனைத்துலேயும் விஞ்ஞான வளர்ச்சி இருக்கு. அப்ப அந்த விஞ்ஞானத்தில் மூலமா கூட வெளி விண் இதை பற்றி ஒரு அறிவை சொல்ல முடியாது. குறுகி நிக்கிறாங்களே தவிர விரிந்து வரல. தான் தனது என்ற மனிதர்கள் கிட்ட இருக்கிற அந்த ஆறு குணங்களாலையும் இதனாலதான் வந்து நம்மளால பார்த்தீங்கன்னா இறைவனை உணர்ந்து கொள்ள ஒரு முடியாத நிலை. ஆனா இயற்கை என்பது, இறைவன் என்பது, பிரபஞ்சம் என்பது அனைத்திலையுமே ஊடுருவி ஒரு பாய்மை பொருளாய் நிறைந்திருப்பது இறைவன். அப்ப அந்த இறைவனை உணர்வதற்கு விஞ்ஞானத்தை துணை கொண்டு மெய்ஞானத்தோடு நமக்கு விளக்குகிறார் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இல்லாத வாழ்க்கை. இப்போ அந்த காலத்துல ஆஹ் வள்ளலார் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாருங்க, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, கட்டிவிட்டேன் மூட்டையை. கடை என்பது இறைநிலை, இறைவனை பற்றி சொல்றதுக்காக நான் வந்தேன், ஆனா அது மக்களுக்கு புரியுற மாதிரி என்னால எடுத்து சொல்ல முடியல. பின்னாடி ஒரு ஞானி வருவாரு, அவர் இதையெல்லாம் வந்து எளிமையான முறையில், அதுதான் நம்மளோட மகரிஷிக்கு இன்னொரு பேர் வந்து பாமர மக்களின் தத்துவ ஞானின்னு சொல்லுவாங்க. சில விஷயத்துல ஒரு பிலாசபி தத்துவம் எல்லாம் உயர்ந்த நிலையில அந்த சொல்ற கருத்துக்கள் மக்களுக்கு வந்து போய் சேராது. ஆனா வேதாத்திரி மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா மிக எளிமையான முறையில் ஒரு பாமரனும் படிப்பறிவு இல்லாதவன் கூட இறைநிலையை உணர்த்துக்காக பிரம்மம் என்றால் என்ன அப்படின்னு உணரக்கூடிய வகையில் இதை விளக்குவார்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லிட்டு போறாருங்க. அதே மாதிரி விவேகானந்தர் தன்னோட புத்தகத்துல சொல்றாருங்க, ஆஹ் பின்னாளில் ஒரு அறிவு திருக்கோயில் வரும். அந்த அறிவு திருக்கோயில் வந்து எப்படி இருக்குன்னா ஓம்கார வடிவில் இருக்கும். அது மலைப்பிரதேசத்தை சார்ந்து இருக்கும். அந் அந்த ஒரு குருமகனோட அந்த அமைப்பு எல்லா இடங்களிலும் எல்லா ஊர்களிலும் எல்லா தெருக்களிலும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட புத்தகத்துல குறிப்பிட்டு போயிருக்காரு. எதுனா ஞானிகள் வாழ்க்கை வார்த்தைகள் பொய்ப்பதில்லைன்னு சொல்லுவோம். அப்ப அதன் வழி வந்தவர் தான் நம்ம வேதாத்ரி மகரிஷி. அப்ப அந்த இறைநிலையை உணர்த்துறாரு. எப்படின்னா எல்லா இடத்திலையும் நீக்கமர நிறைந்திருப்பவன் தான் இறைவன். அதை புரி புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம சொல்லுவோம், விஞ்ஞானம் வந்து துணை கொண்டு அது புரிய வைக்கிறாரு தவிர விஞ்ஞானிகளாலோ இப்ப வரலுமே பார்த்தீங்கன்னா பிளாக் ஹோல் கருந்துளை அப்படின்றதுக்கு வரல தான் வந்திருக்காங்களே தவிர விஞ்ஞானிகள் அதையும் நுணுகி ஆராய்ந்து உள்ள போற அளவுக்கு அவங்க இன்னும் வரல. அதுக்கு இன்னும் எவ்வளோ ஆண்டுகள் ஆகும்னு தெரியாது. ஆனா வேதாத்ரி மகரிஷி எப்போதே என்ன சொல்றாங்களா, அண்டத்தில் உள்ள அனைத்துமே இந்த பிண்டத்தில் இந்த உடல்ல இருக்குது, இந்த மூலாதாரம் கருமையம் ஜெனட்டிக் சென்ட்ரோடு இணைந்துள்ளதுதான் சுத்தவெளி என்ற இறைநிலை. பரமபிதான் சொல்லலாம், அல்லான்னு சொல்லலாம், எல்லாமே நிறைந்தது. இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் கொடுத்து பார்த்து என்ன சொல்லுவாங்களே, ஆஹ் மெய்ப்பொருள் என்பது எந்த அளவுக்கு உங்களால விரிய முடியுமோ அதே அளவுக்கு சுருங்கி அதை உணரவும் முடியும்னு சொல்லிட்டு நமக்கு மெய்பித்து காட்டுறவர் தான் நம்ம வேதாத்ரி மகரிஷி தான். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில தான் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இறைவன்னா யாரு நம்ம பெருசா சொல்ல, நம்ம ரமண மகரிஷி பாருன்னா நான் யார் என்ற தத்துவத்தை ஆத்ம விசாரம் செய் அப்படின்னு சொல்வார். அதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு அந்த தேவை. ஆனா இவர் அப்படி சொல்லல, உனக்குள்ள நீ ஆழ்ந்து போ, உனக்குள்ள ஆழ்ந்து உன் புலன்களை கடந்து நீ போனினா நீ யார் என்பதை உணர்வாய். இறைநிலையின் ஒரு பகுதி தான் நீயா இருக்கிற என்பதை உணர்ந்து கொள்வதுதான் நமக்கு இந்த மெய் விளக்கம் என்ற சிந்தனையை மகரிஷி கொடுக்கிறாரு. இந்த ஒரு நன்னாளில் இந்த சிந்தனைக்கு வாய்ப்பளித்த நம் அன்பர்கள் அனைவருக்குமே.
அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக.